அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய உடனடி பண தேவைக்கு இந்த ஏஞ்சலுடைய பேரை சொல்லி நீங்கள் அழைத்தாலே போதும், உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனை இருக்குது, பண தேவை இருக்குது, இது எல்லாத்தையுமே உடனடியாக சரி பண்ணிடுவாங்க. அதிசயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். பல கோடி பேருக்கு இந்த தேவதை நிறைய பயன்கள் கொடுத்துருக்காங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த அதிசயம் நடந்தே தீரும். உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவே இந்த தேவதை உங்களுக்காக வருவாங்க நீங்கள் அழைத்தால்.
இந்த வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம்.
தேவதைகளில் பல வகையான தேவதைகள் இருக்குது. உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இந்த தேவதை உங்களுக்கு உதவுவாங்க. இந்த தேவதை பார்த்தீங்கன்னா தூய்மையான ஒரு ஸ்பிரிட் ஏஞ்சல்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனை இருக்குது, என்னுடைய கடன் தீர வேண்டும், எனக்கு பணம் வேணும், நான் செய்யக்கூடிய வியாபாரம் நல்ல லாபம் கிடைக்கணும், நல்ல முன்னேற்றம் எனக்கு வேணும், எனக்கு இப்போ உடனடி பண தேவை இருக்குது, யார்கிட்ட கேட்டாலுமே அந்த காசை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, உடனடி பண தேவை எனக்கு பூர்த்தியாகணும், அதுக்கு நீங்கள் மிராக்கிளை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார இந்த தேவதையை அழைக்கணும். தேவதைகள் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் கூப்பிட்டா மட்டும்தான் தேவதைகள் வருவாங்க. நீங்கள் கூப்பிடலைன்னா கண்டிப்பாக வரவே மாட்டாங்க. அதனால் எப்போவுமே உங்களுக்கு தேவைகள் இருக்குது அப்படின்னா ஏஞ்சல்ஸை நீங்கள் உதவிக்கு அழைங்க. கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஸ்பிரிட் ஏஞ்சல்ஸ் எல்லாமே உங்களை சுற்றி சுற்றி தான் இருக்காங்க.
அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். என்னை சுற்றி ஏஞ்சல்ஸ் இருக்காங்க, எனக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கள கூப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிராக்கிள் நடக்கும், அதிசயம் நடந்தே தீரும். இந்த ஏஞ்சலை எப்படி உதவிக்கு அழைக்கிறது, எப்படி நீங்கள் வழிபடுறது, அதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த ஏஞ்சலை அழைக்கிறதுக்கு நேரம் காலம் எதுவுமே தேவையில்லை. எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த பூஜை முறையை நீங்கள் செய்யலாம். இதை எந்த நாளில் வேணும்னாலும் நீங்கள் இதை செய்யலாம். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, உங்களுக்கு ஒரு மெழுகுவர்த்தி தேவைப்படும். மெழுகுவர்த்தி என்ன கலரில் இருந்தாலும் ஓகே தான். அமைதியான ஒரு பிளேஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பூஜை ரூமில் இருந்துட்டு நீங்கள் செய்யலாம், உங்களுடைய ரூமில் இருந்துட்டு நீங்கள் செய்யலாம். அந்த இடம் தூய்மையாக இருக்கணும். தூய்மையான இடத்துல மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இந்த தேவதையை அழைக்கணும். இந்த தேவதையை அழைக்கிறப்போ இந்த எந்திரத்தையும் நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. இந்த எந்திரத்தை வச்சுட்டு தான் இந்த தேவதையை நீங்கள் வழிபடணும். இந்த எந்திரத்தை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நீங்கள் பூஜை செய்யக்கூடிய, அதாவது மெழுகுவர்த்தி ஏற்றி நீங்கள் எந்த இடத்துல உட்காந்துட்டு இந்த வழிபாடு செய்ய போகிறீங்களோ அந்த இடத்துல இந்த பிரிண்ட் அவுட்டையும் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அழைக்கணும். இந்த ஏஞ்சலுடைய பேரை சொல்லி தான் அழைக்கணும். ஏஞ்சலுடைய பேர் என்னன்னு பார்க்க போகிறோம். நித்திகா, nitikaangel இவங்களை தான் நம்ம உதவிக்கு அழைக்க போகிறோம். nitikaangel, நித்திகா தேவதையே, நீங்கள் என்னை சுற்றி தான் இருக்கிறீங்க, அதை நான் உணர்கிறேன், எனக்கு உதவி பண்ணுங்க. எனக்கு பண பிரச்சனை இருக்குது, என்னுடைய பண பிரச்சனைகள் தீர வேண்டும். கடன் பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை தீர வேண்டும். என்னை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை கடனுமே தீர வேண்டும். எனக்கு உதவி பண்ணுங்க, நான் உங்களை அழைக்கிறேன், இப்போவே நீங்கள் எனக்கு உதவி பண்ணணும், நான் உங்களை மனசார அழைக்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ, உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வேணுமோ அந்த அமௌண்ட்டை சொல்லி, எனக்கு இவ்வளோ அமௌண்ட் எனக்கு வேணும், எனக்கு வேணும், நீங்கள் வந்து உதவி பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் எனக்கு உதவி பண்ணுவீங்க, நான் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நீங்கள் கூப்பிடணும். மனசில் இருந்து நீங்கள் அவங்கள அழைக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பேலீஃப் எடுத்துக்கோங்க அல்லது ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பரில் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எழுதுங்க. இப்போ சடனாக உங்களுக்கு 1 கோடி வேணும் அப்படின்னா நீங்கள் எழுதின உடனே இது உங்களுக்கு கிடைக்குமா? அதுக்கான ப்ராசஸில் நீங்கள் இருக்கீங்களா? அதை நீங்கள் யோசிக்கணும், சரியா? அதனால் முதல்ல நீங்கள் எடுத்த உடனேயே உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கேளுங்க. இப்போ 5000 வேணும், 10,000 வேணும், இப்போ உடனே இந்த கடன் வந்து பைசா வந்து மாற்றி கொடுக்க வேண்டியது இருக்குது, எனக்கு இதை உடனே வந்து பூர்த்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக கேளுங்க. 1 லட்சம், 2 லட்சம் இந்த மாதிரி உங்களுடைய மனசு முதல்ல ஏற்றுக்கணும். இந்த அமௌண்ட்டை நான் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசு ஏற்றுக்கக்கூடிய அமௌண்ட்டை தான் நீங்கள் அதில் எழுதணும். அந்த பேலீஃபில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் அந்த மெழுகுவர்த்தி பக்கத்தில் கீழே நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துக்கோங்க. அமைதியாக உட்காந்துட்டு அந்த நெருப்பில் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுருப்பீங்க, மெழுகுவர்த்தி ஒளியில் வந்து உங்களுடைய கவனத்தை நீங்கள் செலுத்தணும். கொஞ்ச நேரம் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அமைதியாகுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்பிரிட் தேவதை வந்து உங்கள் பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு விஷுவல் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்துலேயே தான் இருக்காங்க, உங்களுடைய தலையில் கை வச்சுட்டு உங்களை ப்ளஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ, இப்போ நீங்கள் அந்த பே லீஃபில் அல்லது அந்த பேப்பரில் எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் எழுதினீங்களோ அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைச்சிடுச்சு. இதுக்கு வந்து அவங்களுக்கு நன்றி செலுத்தணும். எனக்கு இப்போ உடனடி பண தேர்வை பூர்த்தியாகிவிட்டது, நித்திகா தேவதையே எனக்கு இந்த அமௌண்ட்டை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தூய்மையான ஸ்பிரிட் ஏஞ்சலே, எனக்கு இப்போ நீங்கள் உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. பண தேவதையே, இந்த அதிசயத்தை எனக்கு நடத்தியதற்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணம் உங்களுக்கு கிடைச்சிடுச்சு. அதை எப்படி நீங்கள் சந்தோஷமாக வெளிப்படுத்துவீங்களோ அந்த உணர்வு நிலையோட அவங்களுக்கு மனசார நீங்கள் நன்றியை தெரிவிங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையை பார்த்துக்கோங்க. இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம், உங்கள் கூடவே நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா எப்போவுமே உங்களுடைய கண்ணில் படுற மாதிரி வீட்டில் வந்து சுவத்தில் ஒட்டி வச்சுக்கோங்க.
இல்லை உங்களுடைய பர்ஸில் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் கூடவே நீங்கள் வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு தேவை இருக்கோ, பண தேவை இருக்கோ, உடனடி அமௌண்ட் வேணுமோ அப்போல்லாம் நித்திகா தேவதையே நித்திகா தேவதைன்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு அவங்கள கூப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. தொழிலில் வந்து முன்னேற்றம் இல்லை, தொழில் வந்து முடங்கி போயிடுச்சு, நீங்கள் தொழிலில் வந்து எதிர்பார்க்கக்கூடிய லாபம் வந்து எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஏன்னா ஹார்ட் ஒர்க் போட்டுட்டு இருக்கீங்க, அந்த அமௌண்ட் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறப்போ நீங்கள் இந்த தேவதையை அழைங்க. கண்டிப்பாக அதில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபார ரீதியாக எல்லாமே இந்த நித்திகா தேவதையை நீங்கள் மனசார மனப்பூர்வமாக அழைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் அந்த பே லீஃபில் அல்லது பேப்பரில் எழுதி வச்சுருப்பீங்க அந்த அமௌண்ட்டு. அந்த பேப்பரை என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் கூடவே பர்ஸ்லேயே நீங்கள் வச்சுக்கோங்க. பே லீஃபாக இருந்துச்சுன்னா உங்கள் பர்ஸ்லேயே வச்சுக்கோங்க, இல்லை உங்கள் பேக்கில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் கூடவே நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைச்சதுக்கப்புறமா அந்த பேப்பரை வந்து எரிச்சிருங்க. நீங்கள் தொடர்ந்து வந்து 21 நாட்கள் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. நிறைய அதிசயங்கள், தீராத கடன் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு தீரும். பணம் வந்து பல வழிகளில் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணிட்டு தான் இதை சொல்லணுமான்னு கேட்டால், ஒரு நாளில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப வந்து மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுட்டு இந்த எந்திரத்தை வச்சுட்டு நீங்கள் அவங்கள அழைங்க. மற்ற சமயத்தில் எல்லாமே வந்து நீங்கள் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை வெளியே எங்கேயாவது ட்ராவல் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் மனசுலையே நீங்கள் அந்த நித்திகா தேவதையை அழைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உதவுவாங்க. பல பேருடைய வாழ்க்கையில் மிராக்கிளை நடத்தியிருக்கு இந்த நித்திகா தேவதை. அதனால் இதை நீங்கள் பயன்படுத்தி நீங்களும் பயன்பெறுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.